சுடலை அவர்கள்.
ஒப்பாரி தமிழனை ஓரணியாக்கி ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத தலைவன் மேதகு வேவை பேரணியாக்கிய என்னுயிர் அண்ணன் Senthamizh Seeman உள்ளிட்ட யாவருக்கும் மாலை நேரத்து புரட்சி வணக்கம். இந்த தொகுதிக்கு ஈரோடு கிழக்கு தொகுதி என்று பெயர் வைத்ததற்கு பதிலாக இடைத்தேர்தல் கிழக்கு தொகுதி என்று பெயர் வைத்திருக்கலாம். அந்த அளவிற்கு எங்கள் ஊரிலே ஒரு சொலவடை சொல்வார்கள், வந்ததுதான் வந்தீர்கள், வந்து ஒரு முறை போனீர்கள், போய் ஒரு முறை வந்தீர்கள், இப்போது வந்த நீங்கள் போகிறீர்களே, மீண்டும் வருவீர்களா என்று கேட்பார்கள். அதுபோல ஏற்கனவே இரண்டு முறை இடைத்தேர்தலை பார்த்து விட்டோம். தொகுதியிலே வாக்கு கேட்டு போ வாக்கு கேட்டு போகிற போது இரண்டு முறை வரும்படி வந்துவிட்டது. அடுத்த ஆறு மாதத்தில் மூன்றாவது லட்டு திங்க ஒரு வாய்ப்பு கிடைக்குமா என்று எங்கள் ஈரோட்டு மக்கள் ஏங்கி நிற்பதை எங்களால் பார்க்க முடிகிறது. ஆனால் மதிப்பிற்குரிய பெற்றோர்களே, நான் உங்களுக்கு ஒன்றை உறுதியாக சொல்லுவேன். இப்போது சந்திக்கின்ற இந்த பிப்ரவரி ஐந்தாம் தேதி நடக்க இருக்கின்ற இந்த இடைத்தேர்தல் தான் ஈரோடு கிழக்கு தொகுதி தன் வரலாற்றில் சந்திக்க இருக்கின்ற கடைசி இடைத்தேர்தல் என்பதை நீங்கள் மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். காரணம் என்னவென்று கேட்டால், இந்த இடைத்தேர்தலில் மட்டுமல்ல, அடுத்து வருகின்ற ஆறு பொது தேர்தல்களிலும் தொடர்ச்சியாக நாற்பது ஆண்டு காலம் இந்த தொகுதியை கையில் வைத்திருக்க போகின்ற கட்சி எங்களுடைய Naam Tamilar Katchi, வேட்பாளர் அக்கா சீதாலட்சுமி அவர்கள். இதை ஏதோ சும்மா வந்து ஏதோ மேடையில பேச பேசணுங்க நாங்க சொல்ல விரும்பல, உறுதியாக சொல்லுகிறோம். காரணம் என்னவென்று கேட்டால், பெற்றோர்களே, நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். இந்த இடத்திலே ஒரு ஒரு நன்றியை சொல்ல நாங்கள் விரும்புகிறோம். கடந்த முறை ஆளுகின்ற கட்சி பணமாக காசாக அத்தனையுமாக கொட்டி கொடுத்த போதும், கொலுசிலிருந்து சேலையிலிருந்து தோடு தொங்கட்டான் அத்தனையும் அள்ளி கொடுத்த போதும், நீ எத்தனை தூரம் பணத்தை கொடுத்தாலும் உன் பணம் எங்களுக்கு பெரிதல்ல, தாழ்ந்து வீழ்ந்து கிடக்கின்ற தமிழ் தேசிய இனம்தான் பெரிதென்று சொல்லி பனிரெண்டாயிரம் எங்கள் தமிழ் சொந்தங்கள் எங்களை நம்பி வாக்களித்திருக்கிறார்கள். வாக்களித்த சொந்தங்களின் உள்ளங்கையை பிடித்து கண்ணீரோடு முத்தமிட்டு நாம் தமிழர் கட்சியின் சார்பாக நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே வேளையில் இந்த பிள்ளைகள், சீமானின் தம்பிகள், உங்களிடத்திலே ஒரு வேண்டுகோளையும் வைக்கவிருக்கிறோம். அது என்ன வேண்டுகோள்? கடந்த முறை எங்களுக்கு வாக்களித்த பனிரெண்டாயிரம் வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல் இந்த தேர்தலில் எங்களுக்குத்தான் விழும் என்று எங்களுக்கு உறுதியாக தெரியும். ஆனால் உங்கள் பிள்ளைகள் நாங்கள் கூடுதலாக ஒரு வேண்டுகோளை வைக்கிறோம். என்னவென்று சொன்னால், தயவு செய்து பெற்றோர்களே, பெரியோர்களே, இந்த முறை நீங்கள் வாக்களிக்க செல்லுகின்ற போது, போன முறை பன்னெண்டாயிரம் பேர் எங்களுக்கு ஓட்டு போட்டீங்கல்ல, நீங்க வாக்களிக்க போகிற போது உங்களுக்கே உங்களுக்கென்று உங்கள் குடும்பத்தில், உங்கள் தெருவில், உங்கள் சொந்தத்தில், உங்கள் பழக்க வழக்கத்தில், உங்கள் அண்ணன் தம்பி, அக்காள் தங்கை, மாமன் மச்சினன், பெரியப்பன் சித்தப்பன் என்று ஒரு ஐந்து பேரை மட்டும் கோழி தன் குஞ்சுகளை அடைகாத்து சிறகிற்குள் அழைத்துச் செல்வதை போல ஒரு ஐந்து பேரை மட்டும் வாக்ககத்திற்கு உங்களுக்கு முன்னால் விட்டு, நீ ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது, ஒளி வாங்கி சின்னத்துக்கு ஓட்டு போடாம நீ தப்பிக்கவும் முடியாதுன்னு சொல்லி ஒரு ஐந்து பேரை மட்டும் அழைத்து கொண்டு போய் உங்களால் வாக்களிக்க வைக்க முடியாதா? முடியாதா? எங்க நமக்கே நமக்கு நீ கட்சியெல்லாம் விடுங்க, கட்சியெல்லாம் தாண்டி நாம் சொன்னால் கேட்பதற்கு, நமக்காக கேட்பதற்கு நம் குடும்பத்துல நம் தெருவில் ஒரு அஞ்சு பேர் இருக்க மாட்டார்களா? கோயில் வாசல்ல பிச்சை எடுக்கிற ஒரு ஒரு பிச்சைக்கார பெருமகனுக்கு கூட பத்து ரூபாய் பிச்சை வந்தால் அதை ஆளுக்கு ரெண்டு ரூபாயாக பிரித்துக் கொள்வதற்கு ஐந்து பேர் பக்கத்தில் இருக்கின்ற போது அன்னை தமிழ் சமூகத்தின் பிள்ளைகள் நமக்கு இருக்க மாட்டார்களா? கட்டாயம் இருப்பார்கள். நாங்க என்ன கேட்கிறோம், புதுசா நீங்க ஓட்டெல்லாம் போட வேண்டாம். போன முறை போட்ட பன்னெண்டாயிரம் பேரு இப்போ ஒரு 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 தாய்மார் எங்களுக்கு ஓட்டு போட்டீங்களா? உங்களுடைய கணவர் புல்லுக்கட்டு மீச வச்சுக்கிட்டு நான் வந்து காங்கிரஸ் கட்சி, நான் கரவேட்டி கட்டின திமுகன்னு சொல்லிட்டு திரிகிறாரா? இன்னைக்கு நைட்டு வீட்டுக்கு வந்த உடனே எங்க இங்க வாங்கன்னு சொல்லி தட்டுல சோத்த வச்சுக்கிட்டே பேசுங்க. எப்படி பாவி மனுஷா உன்னைய கட்டிட்டு இந்த இருபத்தஞ்சு வருஷமா நான் என்ன சொகத்தை கண்டேன் சொல்லு பாப்போம். ஒரு நல்லது உண்டா, ஒரு கெட்டது உண்டா? என்ன மன்னார்குடியில கேட்டாக, மானாமதுரையில கேட்டாக, ஜாக்கிச்சான் கூப்பிட்டாக, என் கிரகம் உன்னை கட்டிட்டு இத்தனை வருஷம் நான் சீரழிகிறேனே, உன்கிட்ட என்னையா கேட்டேன், நான் பட்டு புடவையா கேட்டேன், ஒரே ஒரு ஓட்டு ஒளி வாங்கிக்கு ஒரு ஓட்டுத்தானையா கேட்கிறேன்னு சொல்லி தட்டுல சாப்பாடை வச்சுட்டு கண்ணை கசக்குங்க, மூக்க சீந்துங்க, ஒரு கையில பூரிக்கட்டையும் வச்சுக்குங்க. கட்டாயம் உங்கள் கணவர் உங்களுக்காக ஒளி வாங்கிக்கு ஓட்டு போடுவார். அதே நீங்க எங்களுக்கு போட்டீங்க, உங்கள் வீட்டுல உங்கள் கட்டின மனைவி இல்ல இல்ல நான் அவருக்கு தான் போடுவேன்னு சொல்றாங்களா, ஒன்னும் பிரச்சனை இல்லை. மனைவி காலில் விழுவதில் எந்த தவறும் இல்லை. மனைவிக்கு எவன் நல்ல கணவனோ அவன்தான் உலகில் சிறந்த மனிதன் என்று சல் சொல்கிறார். அந்த வகையில் இன்னைக்கு வீட்டுக்கு போங்க, உங்க மனைவியோட கன்னத்தை பிடித்துக் கொண்டு, கண்ணே மணியே ரதியே என் மனைவி போல உண்டா? இத்தனை நாளைக்கு கழுவி ஊத்திருப்போம், ரசத்தை வைக்க சொன்னா விஷத்தை வைக்கிறான்னு சொல்லுவோம் நம்ம. இன்று ஒரு நாள் போய் ஏன் பொண்டாட்டி மாதிரி உண்டாயா, விஷத்தை வச்சா கூட ரசத்தை வைக்கிற ரசத்தை வைக்கிறா எப்படி சொல்லணும்? என் மனைவி வைக்கிற தக்காளி சாறு தாறு மாறு என் பொண்டாட்டி போல உண்டான்னு சொல்லி ஒரு பட்டு புடவை எடுத்து கொடுத்தாவது ஓட்ட கேளுங்க, கட்டாயம் போடுவார்கள். நீங்கள் காதலிக்கிறீங்களா? உங்க காதலிக்கிட்ட உங்க காதலங்கிட்ட சொல்லுங்க, டேய் இங்க பாருடா, நம்ம கல்யாணம் பண்ணிக்க போகும்போது பத்திரிகையில மணமகன்கிற இடத்துல ஓம் பேரு வரணுமா இல்லையாங்கிறது நீ ஒளிவாங்கிக்கு ஓட்டு போடுறத பொறுத்து தான் இருக்குன்னு சொல்லுங்க. நம்ம பய ஒண்ணுக்கு மூணா கள்ள ஓட்ட கூட ஒளி வாங்கிக்கு போடுவான், கட்டாயம் செய்வான். அந்த வகையில் பெற்றோர்கள் பெரியவர்கள், ஒரே ஒரு நிமிஷம் தான். அதே போல உங்கள் தாய்மாரத்துல போய் கேளுங்க, பிள்ளைகள் கேளுங்க. தாயின் தாடையை பிடித்துக் கொண்டு, அம்மா எனக்கு ஊனை கொடுத்தாய், உடலை கொடுத்தாய், உயிரை கொடுத்தாய், இத்தனையும் கொடுத்த நீ ஒளிவாங்கிக்கு ஒரு ஓட்டை கொடுக்க மாட்டாயா என்று கேளுங்கள். கட்டாயம் தாய்மார்கள் கொடுப்பார்கள். எனவே பெற்றோர், இறுதியாக ஒன்று, நாங்கள் உறுதியாக நம்புகிறோம், இந்த தேர்தல் மாற்றுக்கான தேர்தலாக இருக்கும் என்று நம்புகிறோம். நம்முடைய தலைவனை போல, நம்முடைய தலைவன் ஒன்றானவன், உலகை வென்றானவன், இரண்டானவன் ஈழம் கண்டானவன், மூன்றானவன் ஈழம் ஈன்றானவன், நான்கானவன் தமிழர் மாண்பானவன், ஐந்தானவன் ஐயம் கலைந்தானவன், ஆறானவன் பாரில் வேறானவன், ஏழானவன் தமிழர் வேளானவன், எட்டானவன் ஈழம் தொட்டானவன், மன்னாதி மன்னன் மாசற்ற அண்ணன், பேசாமல் பேச வைக்கின்ற பெருமா வீரன், இரண்டாம் கரிகாலன், ஈழத்து எல்லாளன், நம்முயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்களின் வழி வழி வந்த பிள்ளை அண்ணன் செந்தமிழன் சீமானின் தங்கை அக்கா சீதாலட்சுமி அவர்களுக்கு ஒளி வாங்கி சின்னத்தில் ஒரு வாக்குகளை தாருங்கள். கட்டாயம் வெல்வோம். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை சரவணன் அவர்கள்.